எல்லோருக்கும் வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் இந்த வெந்தயக்கீரையை எப்படி புழு பூச்சி நத்தை இதெல்லாம் இல்லாமல் சுத்தமான முறையில் இந்த வெந்தயக்கீரையை வளர வச்சு அதை எப்படி நம்ம வீட்டு பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இந்த வெந்தயக்கீரையினால் நமக்கு என்னென்ன பயன்கள் இருக்குது, உடல்நலத்துக்கு எந்தெந்த விதத்தில் நமக்கு இது பயனளிக்குது, வெந்தயக்கீரை வளர்ச்சிக்கு என்ன உரங்கள் கொடுக்கலாம், இந்த பதிவில் நம்ம அதை கண்டிப்பாக பார்க்கலாங்க. என் சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற வெந்தய வெந்தயத்துலேருந்து நான் ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் எடுத்து தண்ணி ஊற்றி நைட்டில் ஊற வச்சுறேன். ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் இது நல்லா ஊறினேங்க. ஊறினா தான் நமக்கு இந்த வெந்தயக்கீரையோட முளைப்புத்திறன் நல்லாயிருக்கும். நான் இந்த மாதிரி ஒரு கூடை எடுத்துக்கிறேன். இதில் நிறைய ஹோல்ஸ் இருக்குது. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இல்லைன்னா கொஞ்சமாக ஹோல்ஸ் போட்டு, ஹோல்ஸ் இல்லாத கூடைகள் இருந்தால் கொஞ்சமாக ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா கோகோ பீட்டுங்க. நம்ம மண்ணுலலாம் இது விளைவிக்க போகிறதில்ல, இந்த கோகோ பீட்டில் தான் இது விளைவிக்க போகிறோம். கோகோ பீட்டை நல்லா ஊற வச்சு அதை பிழிஞ்சு எடுத்திருக்கேன். தண்ணியோடலாம் இது போடல, நல்லா நான் பிழிஞ்சு தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நான் ரெண்டு கூடையில் நிரப்பிக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது கிராம் நம்ம வெந்தயத்தை ஊற போட்டிருக்கோம். அதனால் ரெண்டு கூடையில் நம்ம இதை போட்டாலே நமக்கு ஒரு மூணுலேருந்து நாலு கட்டு கீரைகள் நம்ம அறுவடை பண்ணலாம். ஐம்பது கிராம் வெந்தயத்தோட விலை பார்த்திங்கன்னா ஏழு ரூபாங்க. அதை ஊற வச்சு நம்ம இந்த மாதிரி வீட்லேயே அதை வளர்க்கும் போது நமக்கு ஒரு மூணு கட்டு கீரை கிடைக்குங்க. ஒரு கட்டு நம்ம வெந்தயக்கீரை வெளியே வாங்கினா இருபது ரூபா ஆகுது. மூணு கட்டு அப்போ அறுபது ரூபா ஆகுது. எப்படி பார்த்தாலும் நமக்கு லாபம்தாங்க. அதனால் நீங்கள் வீட்டு தேவைக்கு இந்த மாதிரி நீங்கள் மாடியிலே இதை விளைய வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் நைட்டு ஃபுல்லாக ஊறின வெந்தயத்தை கொண்டு வந்திருக்கேன். வெந்தயம் நல்லா ஊறி நல்லா உபரியாக இருக்குங்க. இப்போ நம்ம இந்த ரெண்டு கூடையிலையும் நல்லா அழகாக பரப்பிக்கலாம். அதாவது ஒரே இடமா இல்லாமல் எல்லா இடமும் நம்ம பரப்பி விட்டால் தான் அந்த செடி பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வளருங்க. நான் இது ரெண்டு கூடையிலையும் இதை பரப்பிக்கிறேன். நீங்கள் மூணு கூடையில் போடணும்னு நினச்சா கூட நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாங்க. இன்னும் அந்த கீரைகள் வந்து நல்லா உங்களுக்கு விளைஞ்சி வரும். நான் ஆனால் இப்போ ரெண்டு கூடையில் தான் இதை நிரப்பிக்கிறேன். இதை நிரப்பிட்டு இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கோகோ பீட் போட்டு முழுமையாக இதை கவர் பண்ணிக்கிறேன். இந்த வெந்தயக்கீரையை நம்ம மண்ணில் விளைவிச்சா நல்லா வளருங்க. ஆனால் அதில் நிறைய புழு பூச்சியெல்லாம் வரும். நம்ம அதை க்ளீன் பண்ணி சமைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது இல்லாமல் இந்த மாதிரி நம்ம செய்யும் போது ரொம்ப சுத்தமான ஒரு நமக்கு ஒரு வெந்தயக்கீரை கிடைக்குங்க. நம்ம இதை கோகோ பீட்டில் வளர்க்கறதுனால இந்த செடிக்கு தேவையான உரங்கள் நம்ம கொடுக்கணும். உரங்கள் நீங்கள் நிறைய உரங்கள்லாம் கொடுக்கக்கூடாதுங்க. மைல்டான உரங்களை தான் கொடுக்கணும். அதிகப்படியான உரங்கள் கொடுத்தா இந்த செடியில் வேரழுகல் வந்துடும். ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு நாலு இன்ச்சுக்கு தான் இந்த கீரையே வளரும். அப்படின்ற போது நமக்கு நிறைய உரங்கள் கொடுக்கக்கூடாது. மற்ற கீரைகள் மாதிரி இது நல்லா உயரமாக வளராதுங்க. கிட்டத்தட்ட நாலுலேருந்து ஒரு அஞ்சு இன்ச்சுக்கு தான் இந்த கீரையோட வளர்ச்சியே இருக்கும். வெந்தயத்தை நல்லா தூவி விட்டு மேலே கோகோ பீட் போட்டு தண்ணி தெளிச்சாச்சு. தண்ணி தெளிச்சிட்டு மறுநாள் வந்து காலையில் பார்க்குறோம். இதோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா அழகாக முளைச்சி வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீத விதைகள் வந்து முளைச்சி வந்திருக்கும்.
ஒரு இருபது சதவீத விதைகள் மட்டும் இன்னும் முளைச்சி வரலைங்க. நம்ம இப்போ இதுக்கு தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். தண்ணியை நம்ம ஊற்றவோ தெளிக்கவோ வேண்டாம். நான் ஃபஸ்ட் நாள் கொஞ்சம் தெளித்து விட்டுட்டேன், அதனால தான் கொஞ்சம் விதைகள் மேலே தெரியுது. இப்போ நம்ம நல்லா அதை ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். இதை எடுத்து நம்ம வெயிலெலாம் வைக்கக்கூடாதுங்க, ஒரு நிழலான பகுதியில் தான் வைக்கணும். நான் மாடி தோட்டத்திலேயே ஒரு செடிகளுக்கு நடுவில் இதை வச்சுட்டேன். மறுபடியும் இப்போது நம்ம ஒரு நான்கு நாள் கழித்து வந்து பார்க்கலாம். செடிகள் நல்லா முளைச்சி வந்திருக்கு. இப்போ தான் நம்ம இந்த செடிக்கு தேவையான உரங்களை கொடுக்கணும். ஒரு அஞ்சு நாள் கழித்து தான் நம்ம இந்த உரத்தை கொடுக்கணுங்க. அதுக்கு முன்னாடியே கொடுத்தோம்னா செடியில் பார்த்திங்கன்னா ஃபங்கஸ் உண்டாகி வேர் அழுகல் வந்துடும். அது கூட நம்ம அரிசி கழுவுன தண்ணியை மட்டும்தாங்க கொடுக்கணும், வேறு எதுவுமே கொடுக்கக்கூடாது. ஏன்னா இதோட தண்டும் இதோட வேர் பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசான மைல்டான தண்டாக தான் இருக்கும். அதனால் நம்ம லைட்டான உரத்தை தான் இந்த செடிக்கு கொடுக்கணும். அரிசி கழுவுன தண்ணியில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த செடி வளர்ச்சிக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இந்த அரிசி கழுவுன தண்ணியிலே இருக்குங்க. இந்த ஒரு உரமே போதும், இந்த செடி நமக்கு சூப்பராக வளரும். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த வெந்தயத்தோட தோல் தான் இருக்குது. அந்த தோலெல்லாம் இன்னும் கொஞ்சம் வளர வளர கீழே கொட்டிடும். உங்களுக்கு மேலே பார்த்திங்கன்னா அப்படியே இந்த தோல் கொஞ்சம் மஞ்சள் மஞ்சளாக தெரியும். இன்னும் கொஞ்சம் செடி வளர்ந்தோடனே தானாகவே அது உதிர்ந்துடும். இது பார்த்திங்கன்னா ஒரு ஏழாவது நாளுங்க. அந்த வெந்தயத்தோட தோலெல்லாம் கொட்டிட்டு எவ்வளோ அழகாக வளர்ந்து வந்திருக்கு பாருங்கள். இன்னும் ஒன்று சொல்ல மறந்துட்டேங்க. இந்த வேர் நல்லா அழகாக வந்தோடனே நம்ம இந்த செடியை தரையில் வைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி ஒரு பேஷன்லேயோ இந்த வேர் கீழே தரையில் படாத அளவுக்கு நம்ம வச்சிடணும். நான் ரெண்டு பேஷனில் வச்சுருக்கேன். அடுத்து நம்ம கொடுக்குற உரம் பார்த்திங்கன்னா அதே அரிசி கழுவுன தண்ணியை கொஞ்சம் புளிக்க வச்சு கொண்டு வந்திருக்கேன். நம்ம மறுபடியும் இந்த பேஷனில் கொஞ்சமாக ஊற்றி, இப்போ நம்ம ஸ்ப்ரே பண்ணக்கூடாது, இந்த பேஷனில் ஊற்றிட்டு செடியை எடுத்து அதில் வச்சிடணும். ஏன்னா வேர் நல்லா கீழே இறங்கியிருக்கும். இப்போ நம்ம இதை வைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த வேர் வழியாக இந்த சத்தை எடுத்து நம்ம செடி நமக்கு நல்லா வளரும். இப்போது நமக்கு வேர் அழுகல் வராதுங்க. அதனால் தாராளமாக இந்த பேஷனில் இந்த நம்ம ஃபெர்டிலைசரை ஊற்றி அதுக்கு மேலே இந்த செடியை வச்சோம்னா இதோட வளர்ச்சி இன்னும் நல்லா இருக்குங்க. நம்ம இதை ஒரு இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழித்து நம்ம இதை அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த செடி நல்லா வளர்ந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா அப்படியே லேசாக படுத்துக்கும். படுத்துக்குச்சுனாலே நம்ம இந்த செடியை அறுவடை பண்ணி எடுத்துடணும். ஏன்னா இது ஹைட்டு வந்து சாய ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த செடி சாய ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டாக எனக்கு ஒரு ஒன்பதாவது நாளுங்க. இந்த செடி நல்லா சாஞ்சிருச்சு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் அறுவடை பண்ணி எடுத்துடலாம். இல்லைன்னா எல்லா செடியும் அப்படியே படுத்துக்கும், நம்ம அதை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த வேர் வந்து தரையில் படாத அளவுக்கு நான் பேஷனில் வச்சு இந்த வேர் வழியாக இந்த சத்தை எடுத்து செடி ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போது நான் இதை எடுத்து காட்டுறேன். கோகோ பீட்டில் வச்சாலும் நமக்கு இந்த செடியோட க்ரோத் எந்த அளவுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு கைப்பிடி அளவு கூட நம்ம இதில் மண் சேர்க்கலை, ஒரு ட்ராப் கூட நம்ம சேர்க்கலை. சுத்தமாக ஃபுல்லாக நமக்கு கோகோ பீட்டில் மட்டும்தான் இது வளர்ந்துருக்கு. இதோட வளர்ச்சி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
ஒரு அஞ்சுலேருந்து ஆறு இன்ச்சு அளவுக்கு இந்த செடி நல்லாவே வளர்ந்துருக்குங்க. இது போதும் நமக்கு சமையலுக்கு தேவையான கீரை நமக்கு கிடைச்சாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இதோட பயன்கள் என்னன்னு பார்க்கலாங்க. ரத்தத்தில் இருக்க சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறது, செரிமான வளர்ச்சியை நல்லா தூண்டுதுங்க. நம்ம வயிற்றில் இருக்க புண்ணெல்லாம் அது நல்லா ஆற்றுது. இந்த வெந்தயக்கீரையை நம்ம அரைச்சி மோரில் கலந்து குடித்தோம்னா நமக்கு வயிற்றில் இருக்க புண்ணு நல்லா ஆறி வந்துடும். அப்புறம் இந்த வெந்தயக்கீரையை சப்பாத்தி செஞ்சு நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சுகர் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வெந்தயக்கீரையை வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். இந்த கீரையில் சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்குங்க. அதனால் இதை நம்ம தொடர்ந்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா மாரடைப்பு வராமல் தடுக்குதுங்க. ரத்தத்தை சுத்தம் பண்ணுது. இந்த டயட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வெந்தயக்கீரையை நீங்கள் சப்பாத்தியில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாய்ப்புண்ணை நல்லா நமக்கு குணப்படுத்தி கொடுக்குதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. வெந்தயக்கீரையில் விட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்குங்க. அதனால் நம்ம ஸ்கின்னுக்கும் தலைமுடி வளர்ச்சிக்கும் இது நிறைய உதவுது. ஒரே கீரை தான், ஆனால் ஏகப்பட்ட சத்துக்கள், ஏகப்பட்ட பயன்கள். கண்டிப்பாக இந்த வெந்தயக்கீரையை நீங்கள் சாப்பிட்டு பயன்பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்கையை நேசிப்போம். நன்றி.